அப்ராக்சிமேட்லி ஒரு டென் பர்சன்ட் லெவன் பர்சன்ட் இந்த ரேஞ்சில் வந்து ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்கலாம். பட் இது டெஃபினட்டாக கேரண்டீடான கேரண்டி கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஹைவேல போனீங்கன்னா, ஸ்பீடாக போனீங்கன்னா ஓகே, ஈக்விட்டியில் போய் சேர்ந்துக்கலாம். பட் ஏறி இறங்கி கொஞ்சம் கச்சா ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்க. வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. S I F, specialised investment fund, அதுதான் இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப hot subject. So second fund house you know which is State Bank of India. State Bank of India வந்து மேக்னம் அப்படிங்கிற பிராண்டில் they are launching their S I F. So இப்போ அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து Magnum Hybrid Long Short Fund. So இதுவும் ஹைப்ரிட் கேட்டகரியில். எஸ்ஐஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் செவன் கேட்டகரிஸ் இருக்குது. செபி வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒவ்வொரு ஃபண்டை நடத்தலாம் அப்படின்னு அந்த ஃபண்ட் ஹவுசஸை அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அவங்க பிராண்டு தனியாக வச்சுக்கணும். ஸோ இப்போ எஸ்பிஐ எஸ்ஐஎஃப்னு சொல்லக்கூடாது. அதுக்காக தான் அவங்க வந்து மேக்னம் எஸ்ஐஎஃப்னு எஸ்பிஐ லான்ச் பண்ணியிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் அண்டரில் தான் இது லான்ச் செய்யப்படுகிறது. ஓகே, ஸோ இப்போ எஸ்பிஐ வந்து எந்த அளவில் இந்த ஃபண்டை லான்ச் பண்ணுறாங்க, எந்த கேட்டகரியில், ஹைப்ரிட் கேட்டகரி நமக்கு தெரிஞ்சிருச்சு. பட் இதே மாதிரி எடல்வைஸ் ஒன்று ஹைப்ரிட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. எஸ்பிஐக்கும் எடல்வைஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, எடல்வைஸ் கொஞ்சம் லோ ரிஸ்க் ப்ராடக்ட்டு, அதை விட லிட்டில் ஹையர் ரிஸ்க் ப்ராடக்ட் வந்து மேக்னம் எஸ்பிஐ லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு. இதுவும் ஹைப்ரிட் கேட்டகரியில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எகைன் இது வந்து ஒரு எஃப்டி ப்ளஸ் ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்குறவங்களுக்கு எந்த அளவில் அவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு டென் பர்சன்ட் லெவன் பர்சன்ட் இந்த ரேஞ்சில் வந்து ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்கலாம். பட் இது டெஃபினட்டாக கேரண்டீடான கேரண்டி கிடையாது. மார்க்கெட்டில் தான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. But with derivatives, with covered calls, collar strategy, இது மாதிரி பல ஐட்டங்களை யூஸ் பண்ணி அவங்க பண்ணுறாங்க. ஸோ இது யூஸ்வலி ஏஐஎஃப்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ். இப்போ அதை வந்து ஏஐஎஃப் வந்து மினிமம் ஒன் க்ரோர். இப்போ அந்த ப்ராடக்டை தான் இப்போ இங்கே கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக இந்த டயத்தில் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ஹைப்ரிட் கேட்டகரியில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்தில் வந்து நிறைய அன்சர்டன்டிஸ் இருக்குது. மார்க்கெட் லாஸ்ட் ஒன் இயராக ஃப்ளாட்டாக இருக்குது, ரிட்டர்ன்ஸ் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஹைவேல போனீங்கன்னா, ஸ்பீடாக போனீங்கன்னா ஓகே, ஈக்விட்டியில் போய் சேர்ந்துக்கலாம். பட் ஏறி இறங்கி கொஞ்சம் கச்சா ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதை தான் அவங்க வந்து இங்கே பிக்சராக ப்ரெசன்டேஷனில் காமிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி கச்சா ரோட்டில் இருக்குது, ஏறி இறக்கமாக ஏறி இறங்கிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை ஜேர்னி, மார்க்கெட் ஜேர்னி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கையில் ஹைப்ரிட் ப்ராடக்ட்ஸ் ஆர் சூட்டபிள். கிட்டத்தட்ட நமக்கு ரிட்டர்ன்ஸ் ஒரு மினிமம் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிரும். ஓகே, ஈக்விட்டி அளவுக்கு நமக்கு ரொம்ப அதீத ரிட்டர்ன்ஸ் கிடைக்காட்டியும் ஒரு நைன் டென்னு இந்த ரேஞ்சில் கிடச்சிரும். எஸ்பிஐயில் டாக்ஸேஷன் அட்வான்டேஜ் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எடல்வைஸில் வந்து டூ இயர்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும் உங்களுக்கு எல்டிசிஜி கிடைக்கிறதுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு. இங்கே வந்து நீங்கள் ஒன் இயர் வச்சுருந்தாவே போதும், உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் கிடச்சிரும். So that is a great advantage. இந்த மேக்னம் எங்கே எடுத்துகிட்டு போய் முதலீடு செய்கிறாங்க Magnum hybrid long short fund எங்கே எடுத்துகிட்டு போய் முதலீடு செய்கிறாங்க, என்னென்ன அசட் கிளாஸில் எந்த மாதிரி டைப்பில் முதலீடு செய்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரைட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டில், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்லையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்லையும் ஒரு ஜீரோ டு டென் பர்சன்ட் அவங்க முதலீடு பண்ணுறாங்க. டெட்டில் வந்து ஒரு twenty five to thirty five percent முதலீடு செய்கிறாங்க. அன்ஹெட்ஜ்டு டெரிவேட்டிவ்ஸில் zero to twenty five percent முதலீடு செய்யலாம். கவர்டு ஈக்விட்டி எக்ஸ்போஷரில் வந்து பார்த்தீங்கன்னா fifty five to seventy five percent major இங்கே தான். So covered equity exposure cover பண்ணிவிடுவாங்க, அந்த ஸ்ப்ரெட்டை மட்டும் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அதில் fifty five to seventy five percent exposure, gross equity sixty five to seventy five percent. So இது எல்லாம் தான் பண்ணுறாங்க அவங்க. இது எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இது பண்ணையில் வந்து உங்களுக்கு இது எல்லாமே வந்து down side protection is you know available. Market விழுந்துச்சுன்னா கூட உங்கள் ஃபண்டு அந்த அளவுக்கு விழுகாது, ஸ்லைட்டாக விழுகுமே தவிர ஐயோ லாஸ் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு வராது. ஸோ அந்த அதை அதை பண்ணி தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஃபண்டில், இந்த எஸ்ஐஎஃப்பில் நான் ஏன் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த மேக்னம் எஸ்ஐஎஃப்பில் நான் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெடியூஸ்டு வாலட்டிலிட்டி, ஏற்ற இறக்கம் குறைவாக இருக்கும், better risk adjusted returns, equity taxation in one year long term capital gains tax, multi அசட்ஸில் வச்சுருக்காங்க. So investment trust, REITs, debt, equity, derivatives எல்லாத்துலேயும் வச்சுருக்காங்க. ஸோ மார்க்கெட் டவுன் டேர்ன்லையும் நீங்கள் ரிட்டர்ன் ஏர்ன் பண்ணலாம். இப்போ நம்ம ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா மார்க்கெட் டவுன் ஆச்சுன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் டவுன் ஆகும். பட் இங்கே வந்து மார்க்கெட் டவுன் டேர்ன்லையும் அவங்க டெரிவேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். So these are all the advantages generally இந்த எஸ்ஐஎஃப்பில். ஓகே, இது வந்து இப்போ எந்தெந்த டேஸ் நான் எக்ஸிட் ஆகிக்கலாம், ஏன்னா வாரத்தில் ரெண்டு தடவை தான் நீங்கள் எக்ஸிட் பண்ண முடியும். மண்டே அண்ட் தேர்ஸ்டே இங்கே வந்து எக்ஸிட் ஆகிக்கலாம். எவ்ரிடே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் எக்ஸிட் லோடு என்ன, ஃபஸ்ட்டு போட்ட பதினஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் வெளியில் வரணும்னா zero point five percent, within a மந்த்துக்குள்ளே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா zero point two five percent, one மந்த்துக்கு அப்புறம் நோ எக்ஸிட் லோட், தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் வெளியில் வந்துக்கலாம். Minimum investment ten lakh rupees, அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குட் குட் திங் என்ன எஸ்ஐஎஃப்லன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எஸ்ஐஎஃப்ல டென் லேக் போட்டிங்கன்னா அப்புறம் அவங்க இன்னொரு ஃபண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அதில் நீங்கள் ஒரு லட்சம் கூட போட்டுக்கலாம். ஸோ ஓவரால் ஹோல்டிங் வந்து டென் லேக்ஸ் இருந்தால் போதும். ஸோ அதனால் இது this a new asset class. Probably நான் இதில் இன்னும் அலோகேட் பண்ணணுமா அப்படின்னா எஸ், உங்களுடைய போர்ட்ஃபோலியோ லார்ஜாக இருந்துச்சுன்னா ஒரு போர்ஷனை எஸ்ஐஎஃப்ல அலோகேட் பண்ணுறதுல தப்பு இல்லை. எங்கே வந்து நீங்கள் ரிஸ்க்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மினிமம் ரிஸ்க் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிக்கலாம். எங்கே நான் வந்து இன்னும் பார்க் பண்ண நினைக்கிறீமா, ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு பணத்தை பார்க் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மேக்னம் ஹைப்ரிட் லாங் ஷார்ட் ஃபண்டில் நீங்கள் தாராளமாக முதலீடு பண்ணிக்கலாம். ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அது மாதிரி நான் ஒரு ஒன் இயர் என்ன one year plus two year அந்த ரேஞ்சுக்கெலாம் எஃப்டிக்கு பதிலாக நான் இதில் முதலீடு செய்யலாமான்னா செஞ்சுக்கலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இது உகந்ததா அப்படின்னா yes, it is good fund for senior citizens.
கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு உகந்ததா அப்படின்னா yes, it is good for conservative investors. So இன்னும் எனக்கு லோ ரிட்டர்ன் போதும், குறைவான ரிஸ்கில் ஒரு reasonable return with equity taxation வேணும் அப்படிங்கன்னு யார் யார் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஃபண்டை தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.